செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கிளியாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து ஜேசிபி மூலம் மீட்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அது மேல போதாலா?
இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து ஜேசிபி மூலமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் போக்குவரத்து மாற்றத்திற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்ன?
3 நாட்களாக பெய்த கனமழையால் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரிக்கு 5000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. தற்போது ஏரியில் தூர்வாரும் பணி நடைபெறுவதால் ஏரிக்கு வரக்கூடிய மழைநீர் கிளியாற்று வழியாக 5000 கன அடியாக வெளியேறி வருகின்றது. நேற்று செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சகாயநகர் பகுதியில் தச்சூரில் இருந்து செங்கல்பட்டிற்கு 30க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்து கிளியாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பேருந்து சிக்கியது. பேருந்தில் இருந்த பயணிகளை அப்பகுதி மக்கள் பத்திரமாக மீட்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளான இன்று கிளியாற்றில் வெள்ளப்பெருக்கு தண்ணீர் நீர்வரத்து குறைந்ததால் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பாதுகாப்பில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பேருந்தினை பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். ஆனால் தற்போது வரை தொடர்ந்து கிளியாற்றில் தண்ணீர் செல்வதால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது.